பூமரத்தில் ஆடி வராரு அம்மா.
ஆசை வச்ச பூமாரத்து ஆடி வராரே.
அவ ஆசை வச்ச பூமரத்தில் ஆடி வராரு.
ஆசை வச்ச பூமாரத்து ஆடி வராரே.
அவ இச்ச வச்ச பூமரத்தில் இறங்கி வீரை,
இஷ்ட வச்ச பூமாரத்தில் இறங்கி விளையாடி வர.
அவ இச்ச வச்ச பூமரத்தில் இறங்கி வீரை ஆடி வரா.
இஷ்ட வச்ச பூமாரத்தில் இறங்கி விளையாடி வர.
அவ பாச வச்ச பூமரத்தில் பத்தினியால் ஆடி வரா.
பாச வச்ச பூமாரத்தில் பத்தினியால் ஆடி வரா.
இந்த ரேணுகா அம்மா வராங்கன்னு சொன்னா எப்படி வருவாங்க?
எப்படி?
அங்கமெல்லாம் சிலு சிலுக்க ஆசை வச்ச பூமரத்துல என்ன ஓசைக்கு வருவா? அவ பம்பை ஒலி கேட்டெழுந்து பத்தினியால் ஆடி வரா.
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 இவ உடுக்கை ஒலி கேட்டெழுந்து ஓங்காரமா எழு.
உடுக்கை ஒலி கேட்டெழுந்து ஓங்காரமாய் ஆடி வரா.
ஐயா உடுக்கை ஒலி கேட்டெழுந்து ஓங்காரமா எழுந்து வரா.
உடுக்கை ஒலி கேட்டெழுந்து ஓங்காரமாய் எழுந்து வரா.
பாத சீலம் போலிக்க பத்தினியால் ஆடி வரா.
பாதசீலம் போலிக்க பத்தினியால் ஆடி வரா.
இவ பாத சீலம் போலிக்க பத்தினிகள் ஆடி வரா.
பாதசீலம் போலிக்க பத்தினியால் ஆடி வரா.
பம்ப உடுக்க ஓசைகளே.
ஆஹா.
நீ என்ன ஊர்ல அம்மா வந்து ஆடிக்கிட்டு இருக்க?
வேலங்கிப்பட்டி.
இவ வேலங்கி பட்டினிலே விளையாடி எழுந்து வரா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி வரா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி வருகிறாளா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி வருகிறாளா.
உத்திர திருநாளிலே ஓங்காரமா ஆடி வரா.
உத்திர திருநாளிலே ஓங்காரமாய் ஆடி வரா.
அவ உத்திர திருநாளிலே ஓங்காரமா ஆடி வரா.
உத்திர திருநாளிலே ஓங்காரமாய் ஆடி வரா.
ஆயி மகமாரி ஆடிய வரா. ஓடி ஓடி அம்மா. ஆயி மகமாரி ஆடிய வரா. ஆனந்தமாக விளையாட வராளா.
ஆனந்தமாக விளையாட வரா.
அவ பம்பை உடுக்கை முழங்கிட வராளா.
பம்பை உடுக்கை முழங்கிட வரா.
எங்க ரேணுகா தேவியும் ஆடிய வராளா.
ரேணுகா தேவியும் ஆடிய வரா.
ரேணுகா தேவியும் ஆடிய வராளா. அவ தக்க தீமி தீமி தாளம் முழங்கிட. ஓடி ஓடி அம்மா. எங்க தாயாரும் மாரியும் ஆடிய வந்திட. வந்துடா பாரம்மா.
ஓடியா.
எப்படி வருவாங்க?
எப்படி?
அவ சடைக்குள்ளங்க முடிக்குள்ளங்க சாந்தி வீரை ஆடி வரா.
ஆடி வரா.
அவ சடைக்குள்ளங்க முடிக்குள்ளங்க சாந்தி விளையாடி வரா.
முடிகுலங்க சாய்ந்து விளையாடி வரா.
அவ வீர சடை தான் குலுங்க விளையாடி எழுந்து வரா.
வீரசடை தான் குலுங்க விளையாடி எழுந்து வரா.
ரேணுகா தேவியும் ஆடிய வராளா.
ரேணுகா தேவியும் ஆடிய வரா.
இவ வேலங்கி பட்டியிலே விளையாடி வராளா.
வேலைக்கு பட்டியில விளையாடி வரா.
அவங்க மக்களை காட்டிட ஆடிய வராளா.
மக்களை காட்டிட ஆடி வரா.
மாயவன் மங்கையை விளையாடி வராளா.
மாயவன் தங்கையும் விளையாடி வரா.
அவ மக்களை காட்டிட ஆடிய வராளா.
மக்களை காட்டிட ஆடி வரா.
மாயவன் மங்கை விளையாடி வராளா.
மாயவன் தங்கை விளையாடி வரா.
ஆயி மகமாரி ஆடிய வராளா.
மகமாரி ஆடிய வரா.
எழுந்தாடி வரலாம்.
ஆவேசமாக எழுந்தாடி வரலாம்.
அப்படியாப்பட்ட அம்மா இன்னைக்கு ரேணுகா தேவியாக எழுந்து விளையாடி வந்திருக்காள.
ஆஹா. ஏய். ஏய். ஏய்.
இந்த அம்மா மட்டுமா?
ஆஹா.
இன்னும் யார் வர போறாங்க?
யாரு? ஏய்.
அடுத்தபடியா அவ மேல் மருவ துறை விட்டு ஆதி பராசக்தி அம்மா.
மேல்மருவத்தூரை விட்டு ஆதி பராசக்தி அம்மா.
மேல் மருவ துறை ஆதி பராசக்தி அம்மா.
மேல்மருவத்தூரை விட்டு ஆதி பராசக்தி அம்மா.
இவ ஆதி பராசக்தியாக ஆத்தா வந்து விளையாட.
ஆதி பராசக்தி ஆத்தா வந்து விளையாட.
ஓடியா. இவ ஆதி பராசக்தியாக ஆத்தா வந்து விளையாட.
ஆதி பராசக்தி ஆத்தா வந்து விளையாட.
அவ மருவத்தூர் அம்மா வாரா மங்களம்மா ஆடி வா.
மருவத்தூர் அம்மா வரா மங்களமாய் ஆடி வரா.
மருவத்தூர் அம்மா வாரா மங்களம்மா ஆடி வாரா.
மருவத்தூர் அம்மா வரா மங்களமாய் ஆடி வரா.
சாமி வந்தா கொஞ்ச நேரம் ஆடி வரியா ரெண்டா கையில பாத்தியா என்ன இருக்கு?
ஏய். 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 வேப்பிலை.
இவ வேப்பிலையா தான் எடுத்து வீசி விளையாடி வரா.
வேப்பிலையா தான் எடுத்து வீசி விளையாடி வரா.
அவ பச்சிலை கோழுந்து எடுத்து பத்தினியால் ஆடி ஓடியா.
பச்சிலை கொழுந்து எடுத்து பத்தினியால் ஆடி வரா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி எழுந்து வரா.
வேலைக்கு பட்டினிலே விளையாடி எழுந்து வரா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி எழுந்து வரா.
வேலைக்கு பட்டினிலே விளையாடி எழுந்து வரா.
ஆதி பராசக்தி ஆடிய வரலாம்.
ஆதிபராசக்தி ஆடிய வரலாம்.
அண்ணன் தீரி சூரிய விளையாட வரலாம்.
அன்னைக்கு சொல்லி விளையாட வரலாம்.
இவ வேலைக்கு பட்டியிலே ஆடிய வரலாம்.
வேலைக்கு பட்டியிலே ஆடிய வரலாம்.
அவ வினைகளை கிட்டில ஓடிய வரலாம்.
வினைகளை விட்டு ஓடிய வரலாம்.
அப்படி அம்மா ஆதிபராசக்தி வராங்கன்னு சொன்னா இவங்களை என்ன சொல்லி கூப்பிடணும்?
ஏய். ஓம் சக்தி.
என்னது?
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி. ஓடியா.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதி பராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓடிய ஓடிய
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவார்.
ஓடோடி வருவா. ஓம் சக்தி என்றார்.
ஓடோடி வருவார்.
ஓம் சக்தி என்றார்.
அம்மா தாயே அருள் புரிவாயே.
அருள் புரிவாயே. மாதாயே.
அருள் புரிவாயே. ஓடி அம்மா.
மாதாயே.
வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து.
அம்மாவின் மருந்து. வேப்பிலை கொழுந்து.
வேப்பிலை கொழுந்து அம்மாவின் மருந்து.
அம்மாவின் மருந்து. வேப்பிலை கொழுந்து.
குங்குமம் தருவாள்.
குடும்பத்தை காப்பா.
குறைகளை தீர்ப்பாள்.
குங்குமம் தருவா.
குங்குமம் தருவாள்.
குடும்பத்தை காப்பா.
குடும்பத்தை காப்பாள்.
குங்குமம் தருவா.
மஞ்சளை தருவாள்.
மாங்கல்யம் காப்பா.
மாங்கல்யம் காப்பாள்.
மங்களத்தை தருவா.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஆதிபராசக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
அப்படி அம்மா ஆதிபராசக்தி மட்டுமா?
ஆமா.
அடுத்தபடியா யாரு வர போறது?
யாரு?
மேல்மலையனூர் விட்டு அங்காள பரமேஸ்வரியாக அகோர சக்தியாக அந்த மலையனூர் அங்காளம்மா மருளாட்டம் போட்டு வர்றோம்.
அங்காள பரமேஸ்வரி. மலையனூர் அங்காளம்மா மருளாட்டம் போட்டு வரா.
மலையனூர் அங்காளம்மா மருளாட்டம். தம்பி தம்பி,
மலையனூர் அங்காளம்மா மருளாட்டம் போட்டு வரா.
அவ மேல் மலையனூராய் விட்டு மேன்மையுள்ள சக்தியாக
மேல்மலையனூரை விட்டு மேன்மையுள்ள சக்தியாக.
மேல்மலையனூரை விட்டு மேன்மையுள்ள சக்தியா.
மேல்மலையனூரை விட்டு மேன்மையுள்ள சக்தியாக.
வேலைக்கு பட்டினிலே விளையாடி வராளம்மா.
வேலைக்கு பட்டினிலே விளையாடி வராளம்மா.
வேலைக்கு பட்டினிலே விளையாடி வராளம்மா.
வேலங்கி பட்டினிலே விளையாடி வராளம்மா.
இவ அங்காள பரமேஸ்வரியா ஆவேசமா எழுந்து வரா.
அங்காள பரமேஸ்வரி ஆவேசமா எழுந்து வரா.
இவ அங்காளம்மா வரான்னா மேல் மலையனூர் விட்டு எங்க வருவாங்க?
எங்க இருந்து?
சுத்தி சுடலை அடி எம்மா உனக்கு சுத்தி சுடலை அடி, அடி சூழ்ந்திருக்கும் தில்லை அடி, எம்மா பச்சை சுடலை அடி, என் பத்தினியா ஆடி வர அந்த சுடலை கரையாய் விட்டு சூழோ எடுத்து வரா.
தாயே சுடலாய்க்காரையா விட்டு சூழா எடுத்து வர.
சுடலை கரையாய் விட்டு சூழோ எடுத்து வரா.
சுடலாய்க்காரையா விட்டு சூழா எடுத்து வர.
மயானக்காரையாய் விட்டு மருளாட்டம் போட்டு வரா.
ஐயானக்காரையா விட்டு மருளாட்டம் போட்டு வரா.
மயானக்காரையாய் விட்டு மருளாட்டம் போட்டு வரா.
ஐயானக்காரையா விட்டு மருளாட்டம் போட்டு வரா.
இவ மக்களுக்கு அருள் கொடுக்க மாதாவும் ஆடி வரா.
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 இந்த அம்மாவுக்கு என்ன ஒரு பேர் இருக்கு?
என்ன?
கீழே உட்காரு, கீழே உட்காரு. என்ன பேரு?
என்ன?
இவ ஆயி பெரியாயி அடிய வராளா.
ஆய் பெரிய ஐயா வரா.
ஆயி பெரியாயி அடிய வராளா.
ஆய் பெரிய ஐயா
அங்காள ஈஸ்வரி விளையாட வராளா.
அங்காள ஈஸ்வரி விளையாட வரா.
அங்காள ஈஸ்வரி விளையாட வராளா.
அங்காள ஈஸ்வரி விளையாட வரா.
தேவி திரிசூலி அடிய வராளா.
தேவி திரிசூலி அடிய வரா.
திரிசூல எந்திய ஓடிய வராளா.
திருசூல ஏந்திய ஓடிய வரா.
அவ திரிசூல எந்திய ஓடிய வராளா.
திருசூல ஏந்திய ஓடிய வரா.
ஒரு மலையான் உரமா ஆடி வராளா.
மலையனூரம் அருளாடி வரா.
மக்களை கத்திட ஆடிய வராளா.
மக்களை காத்திட ஆடிய வரா.
இவ வேலைக்கு பட்டியிலே விளையாடி வராளா.
வேலைக்கு பட்டியல விளையாடி வரா.
வேலைக்கு பட்டியிலே விளையாடி வராளா.
வேலைக்கு பட்டியல விளையாடி வரா.
இவ ஆடி வருகிறாள், அங்காளி ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறார் காளி ஆடி வருகிறார்.
ஆவேசமா எழுந்து ஓடி வருகிறாள்.
ஆவேசமாக எழுந்து ஓடி வருகிறார்.
அப்படியாப்பட்ட.